இப்ப அதுக்கு விளக்கம் தெரியுமா?
எனக்கு விளக்கம் தெரிஞ்சு சொல்லுங்க
காமனாட்டி
ஐயா. கோமனை கவுரி அவுத்துட்டு
யாருக்கு
அண்ணா அவன் அண்ணா கவுரு குஞ்சு மணி கிளம்பி
டேய், இப்பேற்பட்ட வனத்திலே நான் பிறந்தேன்.
போய். ஆமா,
உனக்கு பேர் ஏதாவது தெரியுமா?
எனக்கா தெரியும் பேரு. எங்க பேர் எனக்கு வச்ச பேரு சோத்து புட்டிட்டு வச்சாங்களா?
என்னன்னு வச்சாங்க? என்னன்னு வச்சாங்க?
அப்படி எங்க அப்பா அம்மா எனக்கு தெரியல. என்னை கூப்பிடுறது பூரா எங்க ஊர்ல சோத்து புட்டின்னு தான் கூப்பிடுவாங்க.
இந்த வனம் எப்பேற்பட்ட வனம்?
பிருந்தாவனம்.
இந்த பிருந்தாவனத்திலே உங்க ஊர் என்ன ஊரு?
ஆமா, என் ஊர் இப்ப தற்சமயம் இங்க இருக்கு தலை செவலை. நான் பிறந்தது தாங்கள்.
தாங்கள். உங்க ஊர் ஏதாச்சா?
ஆமா,
உங்க அப்பா அம்மா பேர் உனக்கு தெரியுமா?
யார் தெரியுமா?
இந்த வனத்திலே பிறந்ததே, என்னுடைய பெயர் என்னவென்று தெரியாது.
தெரியாது.
அது மட்டுமா, எனக்கு யார் என்று தெரியுமா?
அப்ப பொறம்போக்கா? அப்புறம் தாய் தெரியலன்னா அது பிறக்கும். இது போட வந்த பாடி ஏறி போறது
கம்யூனிட்டி தெரியாதுன்னா இப்படி நீ பேசலாமா?
தெரியுங்க.
என்னுடைய பேரு முண்டாசூரன்.
ஓ
முண்டாசூரன்.
என்ன சொல்ற?
முண்டாசூரன். மு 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 ஆ
மூ போடணுமா? நான் பூ போட்டேன்.
முண்டாசூரன்.
முண்டாசுரன்.
உங்க அப்பா அம்மா பேர் என்ன?
எங்க அப்பா பேரு மாணிக்கம், எங்க அம்மா பேரு பூங்காவன மாரிமுத்து.
உங்க அம்மா பேரு மாரிமுத்து. அவங்க பேர் உனக்கு தெரியல.
ஆமா.
எங்க அப்பா அம்மா பேரு அட என்ன பத்தி அவர் யாரு? அவர் என்ன பத்தி?
அப்ப பாரு பையா, அப்ப பேர் தெரியாத, தாய் தகப்பு தெரியாத, தலை தலை
ஆ ஆ ஆ அப்படி அடி, அப்படி அடி,
அப்படி
முன்னாடி கை பிடிச்சு.
பெரிய நாளைக்கு இப்ப ஊருது. அவன் நூத்துக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு அவன் போட்டு.
ஏய், அப்ப நீ மட்டும்தான் அப்பா அம்மா பேர் தெரியாதவனா? இல்ல உன் கூட யாராவது இருக்கிறானா?
டேய், இந்த வனத்தில் நாங்கள் இருவர் பிறந்தோம்.
ரெண்டு பேரா? உன் பேரு முண்டா,
என் தம்பி பெயர் மூர்க்கன்,
ரெண்டு பேரா நீங்க?
உன் பேரு உன் பேரு முண்டா,
அண்ணன் நான் முண்டன்,
அண்ணன் நான் முண்டா.
என் தம்பி அவன் மூர்க்கன்.
மூர்க்கன். இவனை விட அவன் சூராதி சூரனா இருப்பானோ?
இது ரெண்டுமே அவன்.
ஏ, மூர்க்கம்னா திமிரு பிடிச்சவன் அர்த்தம், புரியுதா?
ஆமா ஆமா,
அப்ப இவன் முண்டன் ஓரளவு சாதாரணமான ஆளு.
அவனு கூப்பிடுமா?
அவனை கூப்பிட்டு
டேய், அப்படி இந்த வனத்திலே பிறந்து எங்கள் தாய் தந்தை யார் என்று ஒண்ணுமே தெரியல.
பிறந்து தெரியாமல்
நான் ஒரு பக்கம் அலமோதுறேன், என் தம்பி எந்த பக்கம் அலமோதுறானோ ஒண்ணுமே தெரியல.
அலமோதர தெரியல. ஏ ஏ கூட்டு பாரு
அதனால என் தம்பி நான் கூட்டு பார்க்க போறேன். டேய் தம்பி மூர்க்கா,
தம்பி மூர்க்கா,
டேய் தம்பி மூர்க்கா,
கட் பண்ணு. அதே மூர்க்கத்தை பார்.
என்ன என்னடா என்ன அடி நண்டா, அடி நண்டா, என்ன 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 என்ன
சாராயா
என்ன என்ன
இந்த ஊருக்கு வந்ததும் பாத்ரூம் எங்கன்னு கேட்டேன்.
வந்தோம். ஆமா, சாப்பிட்டு சாப்பிட்டு வெளியே வரணும் போது கேட்டா.
ஆனா நீங்க கோயில் இருக்கியா ஆட்டோட போறீங்களே, அங்கதான் ஏகப்பட்ட இடம் போனாரு.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ போட்டது பத்து குட்டி போட்டது.
அங்க போனேன், ஒரு பத்து குட்டி போட்டது.
அப்படின்னா கை
அப்படின்னு வந்தது அப்படின்னு வந்தது. இப்ப கேளால
அப்ப நான் என்ன பண்ணியோ பண்ணியோ
பண்ணியா தப்பா?
இரு.
ஏய் ஏய் ஏய்
ஏய் ஆ ஆ அதெல்லாம் போ.
அந்த வாகரை போட்டு அங்க நிக்கிறா பாரு.
டேய் அட அரக்கர்களே எனக்கு தெரியும்.
இந்த பட்டு பீதாம்பரத்தை
ஆ
இந்த பண்ணாடைக்கு பண்ணாடைக்கு
இந்த இந்த பன்னாடைக்கு
ஆ
பொன்னாடை போட்டு
பொன்னாடை
கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டு. டேய் என்னடா?
ஒண்ணு இல்லையா? ஐயா அரியா புடி பீத்தின்னு விட்டு.
அப்ப நான் என்ன நான் என்ன நான் என்ன அங்க நான் என் மோகனே
ஐயா அட கம்மியாட்டி இப்ப கால்ரா
என்ன பழனி
ஐயோ அவன் மூஞ்ச பத்தியா?
ஏய் என்ன கேவீங்க சத்தம்? எந்திரா எந்திரா.
சத்தியமா
என்னடா என்ன சூத்தாளம்?
எதுவுமே பண்ணாதீங்க.
அது குரங்கு குட்டி.
சூத்து கீ தேடா.
டேய், அது எல்லாம் போனால் போகட்டும்.
அதெல்லாம்
என்ன பூனம்?
இப்படி வாங்க, இப்படி தள்ளி வந்துருங்க.
நீதானே
ஏய், அதடா
பேமணி ஐயா போயிட்டுறாரு.
என்னடா?
கண்ண கண்ண
டேய், நீ எப்பேற்பட்ட சபை?
இந்த கோழி மைசூர் வந்த பிற்பாடு.
இப்ப நீ அடிச்சத நல்லா இருக்கு.
தமாசா உங்க அம்மாடா? ஏய்
மூஞ்சி பத்தியாடா, உனக்கு தான் முகம் வச்சுக்கிறான்.
ஐயோ ஆமா ஆமா.
ஐயா பத்தியாடா, அரவான் சிலையாட்டம்.
ஐயோ ஐயோ கூத்தாண்டவர்.
கூத்தாண்டவர் அரவான் சிலையாட்டம்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அதோ மூஞ்ச பார்த்தா செம்பு செம்புன்னு.
டேய்,
நான் இந்த ஒம்பளுக்கு நானா புள்ள
உள்ள கொடுத்தா ஒரே சொல்ல
ஏண்டா டேய் டேய்ரா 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 ஏண்டா
கிடுகிடு
ஆ பக்கத்து வீடா இல்ல அக்கத்து வீடா?
உன் வீட்டுக்கு பக்கத்து வீடா இல்ல எடுத்து நேரத்துல என் வீட்டுக்கு பக்கத்துலயே ஏதோ புறம்போக தரம்போக ஒரு ரெண்டு சீட்டு வாங்கணுமா?
ஆ வாங்கணுமா?
இல்ல அங்க ஒரு கொட்டா போட்டோமா?
போட்டோமா?
அப்படியே கொட்டா போட்டிருந்தாலும் இவன் அப்ப பாதி நேரத்துல இறக்க போறான்.
ஆ இறக்கி போகும்போது வயலுக்கு ஆ உள்ள பூந்தமா இருந்தோமா?
இவன் அம்மா தனியா படுத்திருப்பான். அப்ப நாம உள்ள பூந்தோமா? ஏதோ அப்படி இப்படி இருந்தோமா? இவன் அம்மா இப்படி இருக்கும்ல,
ஆ சூழ் கொடுத்தோமா?
லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம் அப்படி கொடுத்தோமா?
தயிர் சாதம், தக்காளி சாதம்.
இல்லை இவன்
டேய்,
அப்ப நீ குட்டியா நீ சொல்லிக்கணும்.
சொல்லிக்க
உண்டா சொல்லுடா கண்ணாடி.
இப்ப அதுக்கு விளக்கம் தெரியுமா?
எனக்கு விளக்கம் தெரிஞ்சு சொல்லுங்க
காமனாட்டி
ஐயா. கோமனை கவுரி அவத்துக்கு
யாருக்கு? ஏனிடா
அண்ணா அவன் அண்ணா கவுரு குஞ்சு மணி கிளம்பி
டேய், இப்பேற்பட்ட வனத்திலே நான் பிறந்தேன்.
ஓய், ஆமா, ஆ
உனக்கு பேர் ஏதாவது தெரியுமா?
எனக்கா தெரியும் பேரு. எங்க பேர் எனக்கு வச்ச பேரு சோத்து புட்டிட்டு வச்சாங்களா?
என்னன்னு வச்சாங்க? என்னன்னு வச்சாங்க?
அப்படி எங்க அப்பா அம்மா எனக்கு தெரியல. என்னை கூப்பிடுறது பூரா எங்க ஊர்ல சோத்து புட்டின்னு தான் கூப்பிடுவாங்க.
இந்த வனம் எப்பேற்பட்ட வனம்?
பிருந்தாவனம்.
இந்த பிருந்தாவனத்திலே உங்க ஊர் என்ன ஊரு?
ஆமா, என் ஊர் இப்ப தற்சமயம் இங்க இருக்கு தலை சவலை. நான் பிறந்தது தாங்கள்.
தாங்கள். உங்க ஊர் ஏதாச்சா?
ஆமா,
உங்க அப்பா அம்மா பேர் உனக்கு தெரியுமா?
யார் தெரியுமா?
இந்த வனத்திலே பிறந்தாரே, என்னுடைய பெயர் என்னவென்று தெரியாது.
ஆ தெரியாது.
அது மட்டுமா, எனக்கு யார் என்று தெரியுமா?
அப்ப பொறம்போக்கா? அப்புறம் தாய் தோப்பு தெரியலன்னா அது பொறம்போ. இது போன வந்த பாடி ஏறி போறது
கம்யூனிட்டி தெரியாது என்ன இப்படி நீ பேசலாமா?
தெரியுங்க.
என்னுடைய பேரு முண்டாசூரன்.
ஓ
முண்டாசூரன்.
என்ன சொல்ற?
முண்டாசூரன். மு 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 ஆ
மூ போடணுமா? நான் பூ போட்டேன்.
முண்டாசூரன்.
முண்டாசுரன்.
உங்க அப்பா அம்மா பேர் என்ன?
எங்க அப்பா பேரு மாணிக்கம், எங்க அம்மா பேரு பூங்காவன மாரிமுத்து.
உங்க அம்மா பேரு மாரிமுத்து. அவங்க பேர் உனக்கு தெரியல.
ஆமா,
எங்க அப்பா அம்மா பேரு அட என்ன பத்தி அவர் யாரு? அவர் என்ன பத்தி? ஐயோ தந்தை தாயோ அவர் யாரு?
அப்ப பாரு பையா, அப்ப பேர் தெரியாத, தாய் தகப்பு தெரியாத,
ஆ ஆ ஆ
தெரியாத தருதல
தருதல.
எப்படி விட்டுறாங்க?
அப்படி அடி, அப்படி அடி, அப்படி அடி. கூப்பிடுறா கூப்பிடுறா. ரேஷன் கார்டு தெரியுமா உனக்கு? அடையாளம். ஏய், ரேஷன் கார்டுல பேர் இருக்கு, ரேஷன் கார்டுல பேர் இருக்கு, அடையாள அட்டையில பேர் இருக்கு.
முன்னாடி கை பிடிச்சு
நீங்க அப்பா அம்மா பேர் இல்ல தெரியாத கம்மியாட்டி மாடி அடிக்கிறா பாரா.
என்ன
எட்டு ஓடுறா, எட்டு ஓடுறா, எட்டு ஓடுறா.
பெரிய ஒரு அடிக்கு இது நூத்தி இது நூத்துக்கு பதினஞ்சு கிலோ.
ஏதுடா பெரியவராளுக்கு இப்ப ஊறுது.
அவன் நூத்துக்கு பதினஞ்சு கிலோ வைக்கி அவன் போட்டு.
ஏய், அப்ப நீ மட்டும்தான் அப்பா அம்மா பேர் தெரியாதவனா? இல்ல உன் கூட யாராவது இருக்கிறானா?
டேய், இந்த வனத்தில் நாங்கள் இருவர் பிறந்தோம்.
ரெண்டு பேரா? உன் பேரு முண்டா,
என் தம்பி பெயர் மூர்க்கன்,
உன் பேரு உன் பேரு முண்டா,
ரெண்டு பேரா நீங்க?
அண்ணன் நான் முண்டன்,
அண்ணன் நான் முண்டா.
என் தம்பி அவன் மூர்க்கன்.
மூர்க்கன் இவனை விட அவன் சூராதி சூரனா இருப்பானோ?
இது ரெண்டுமே
ஏ, மூர்க்கம்னா திமிரு பிடிச்சவன் அர்த்தம், புரியுதா?
ஆமா ஆமா.
அப்ப இவன் முண்டன் ஓரளவு சாதாரணமான ஆளு.
அவனு கூப்பிடுமா?
அவனை கூப்பிட்டு
டேய், அப்படி இந்த வனத்திலே பிறந்து எங்கள் தாய் தந்தை யார் என்று ஒண்ணுமே தெரியல.
பிறந்து தெரியாமல்
நான் ஒரு பக்கம் அலமோதுறேன், என் தம்பி எந்த பக்கம் அலமோதுறானோ ஒண்ணுமே தெரியல.
அலமோதர தெரியல. ஏ ஏ கூட்டு பாரு
அதனால என் தம்பி நான் கூட்டு பார்க்க போறேன். டேய் தம்பி மூர்க்கா,
தம்பி மூர்க்கா,
டேய் தம்பி மூர்க்கா.
கட் பண்ணு. அதே மூர்க்கத்தை பார்.